மரிய வாழ்க எங்கள் ஊர் புதுக்கோட்டை மாவட்டத்து பக்கத்தில் இழுப்பூர்னு எங்கள் ஊர் நான் இங்கே திண்டுக்கல்ல உள்ள ஒரு தனியார் பள்ளியில் வேலை பார்க்குறேன் நல்லா தான் இருந்தோம் திடீர்னு எனக்கு வந்து முகவாதம் வந்துருச்சு ஃபேஸில் மட்டும் ஸ்ட்ரோக் மாதிரி வந்துருச்சு நான் இங்கே உள்ள காட்டாஸ்பத்திரியில் போய் பார்த்தோம் டக்குன்னு எம்ஆர்ஐ ஸ்கேன் பண்ணுற அளவுக்கு பெருசாக கொண்டு வந்து விட்டாங்க நான் எம்ஆர்ஐ ஸ்கேன் பண்ணும்போது நான் எங்கள் வீட்டில் எல்லாருமே ஒரே வார்த்தை வேண்டிக்கிட்டோம் எங்களுக்கு எதுவுமே இருக்கக்கூடாது எல்லாம் நல்லபடியாக இருணுன்னு சந்தியா சந்தியாபுரப்பா உங்களுக்கு நாங்கள் நேரடியாக வந்து சாட்சி சொல்லுவோன்னு வேண்டிக்கிட்டோம் நான் என்ன வேண்டிக்கிட்டேன்னா எங்கள் ஊரில் இருந்தே நான் நடந்து வந்து சாட்சி சொல்கிறேன் அப்படின்னு வேண்டிக்கிட்டோம் நாங்கள் அடுத்த நாள் வந்து ஃபாதரை வந்து பார்த்தோம் எங்களுக்கு இது மாதிரின்னு சொன்னோம் அவரும் பிரேயர் பண்ணிக்கிட்டாரு இன்றைக்கி உங்கள் எல்லாருக்கு முன்னாடி நான் நல்லா பேசுகிறேன் நல்லா இருக்கேன் நான் ஆக்டிவாக இருக்கேன் சந்தியாபுருக்கு கோடனோ கோடி நன்றி எனக்கு வந்து இந்த சாட்சி சொல்கிறதுல ஒரு வெக்கம் இருந்துச்சு ஏன்னா நாங்கள் எல்லாமே கேட்போம் நானும் கேட்பேன் என் ஒய்ஃபும் கேட்போம் ஆனால் சந்தியாபுரி என்னென்னா நான் என்ன கேட்குறேனோ அது எங்களுக்கு உடனே உடனே கிடச்சிரும் நம்ம சொந்தக்காரங்கள் முன்னாடி எனக்கு இப்படி ஸ்டோக் வந்துருச்சுன்னு சொல்கிறதே அசிங்கமாக இருந்துச்சு அந்த மாதிரி ஒரு நிலமையில் இருந்தேன் இன்றைக்கி யார் இருந்தாலும் நான் அதை பற்றி கவலைப்பட போகிறதில்ல ஏன்னால் இன்றைக்கி நான் நல்லா இருக்கேன் அது சந்தியாபுருக்கு கோடனோ கோடி நன்றி நான் சேலத்திலிருந்து மூவரு கடவுளின் புதிய நற்செய்தி அறிவிப்பு பணியாளர் குழுவிலிருந்து இருந்து வர்றேன் நான் இந்த திருத்தலத்தில் பனிரெண்டு வேண்டுதல்களை நான் வந்து சமர்ப்பித்தேன் ஏன்னா சீடர் நம்முடைய இயேசுடைய பனிரெண்டு சீடர்களில் ஒருத்தர் நம்முடைய சந்தியாகப்பர் முதன் முதலாக இயேசுக்காக உயிர் துறந்தார் அவருடைய ஞாபகத்தமாக நான் பன்னிரெண்டு வேண்டுதல்களை இங்கே சொல்லி ஜெபித்த பொழுது ஆண்டவர் எனக்கு பேசணும் இறை வார்த்தை வழியாக நிச்சயமாக பேசணும்னு நான் கேட்டேன் அழுது கண்ணீரோடு ஜெபித்தேன் அப்போ அவர் கொடுத்த வார்த்தை ரெண்டு குறிப்பேடு ஏழாம் அதிகாரத்தில் பதினைந்தாவது வசனத்தில் இப்படி சொல்லியிருக்காரு இவ்விடத்தில் எழுப்பப்படும் வேண்டுதல்களை என் கருணை கண் கொண்டு நோக்கி கவனத்தோடு செவி கொடுப்பேன் எனது பெயர் என்றென்றும் போற்றப்படுமாறு இக்கோவிலை நான் தெரிந்தெடுத்து திருநிலைப்படுத்தியுள்ளேன் என் கண்ணும் கருத்தும் இதன் மேல் என்னாலும் இருக்கும் என்று வாக்குறுதி கொடுத்திருக்கார் பிரேசலா நம்முடைய சந்தியாகபருக்கு நன்றி செலுத்துற அவரை முன்னிட்டு ஆண்டவர் இயேசுவுக்கு நன்றி செலுத்துகிறேன் மரியே வாழ்க நாமக்கல் மாவட்டம் மோகனூர்ல வந்திருக்கேன் என் பேர் ஆஞ்சலா மேரி என் கணவருக்கு வாய் புண்ணு இருந்துச்சு நாங்கள் ஆஸ்பத்திரியில் போய் கேட்டு கேட்ட அவங்க வாய் புண்ணு தான் அது ஒன்றும் பண்ணாதுன்னு ரெண்டு மூணு டாக்டர் சொல்லிட்டாங்க ஆனால் என் கணவருக்கு மனம் ஒப்புல அப்புறம் நான் வந்து இங்கே வேண்டிக்கிட்டு போய் எண்ணெயும் தீர்த்தமும் கொடுத்தேன் இப்போ தான் நல்லா இருக்குதுன்னு சொல்லி நாங்கள் ரெண்டு பேருமே புறப்பட்டு வந்திருக்குறோம் சந்தியாப்பாருக்கு கோடான கோடி நன்றி அமல்ராஜ் நான் கோயம்புத்தூர் செயின்ட் ஃப்ரான்சிஸ் அசிசியா பங்கிலிருந்து வருகிறேன் எங்களுக்கு வந்து மூன்று விண்ணப்பங்கள் நாங்கள் சந் வேதசாட்சியான புரிந்த சந்தியாப்பினரிடம் வைத்திருந்தோம் மூன்றையும் மாதாவிடம் பரிந்து பேசி மாதா மூவரு இறைவனிடம் பரிந்து பேசி எங்களுக்கு கிடைக்க பெற்றதற்காக நன்றியை சமர்ப்பிக்கின்றோம் ஒன்று வந்து என் பொண்ணு யூகே போகிறதுக்கு விசா கிடைக்காமல் டிலே ஆச்சு அதை வந்து பெற்றுக் கொடுத்தார் இன்னொன்று அவர் யூகேலேருந்து வந்ததுக்கப்புறம் வேலை இல்லாமல் ஒரு வருடம் வேலை இல்லாமல் இருந்தால் ஆனால் இப்பொழுது நல்ல வேலை கிடைத்து சாட்சி சாட்சியாக இங்கே வந்திருக்கிறோம் இன்னொரு சாட்சி என் பேர் பீணா நான் கோவை அத்திப்படை பிரிவு கணபதி பங்களித்து வருகிறேன் எனக்கு இரண்டு மாதமாக தொண்டை வலி இருந்துகிட்டே இருந்தது தொண்டையில் ஃபுல்லாக புண்ணாக இருந்தது டாக்டர்கிட்ட போயிட்டு வந்திருந்தேன் ஆனால் போன வாரம் சந்தியாக பெர்கிட்ட இருந்து மன்றாடின இப்போது எனக்கு சுத்தமாக எந்த வழியும் இல்லை சந்தியாக பெருக்கு நன்றி என் பேர் ஜெப்ரீ நாங்கள் இருந்து வர்றோம் அழுதாமல் சொல்லுப்பா என் பொண்ணு பேர் யா ஆறு மாதமாக உடம்பு சரியில்லாமல் இருந்துச்சு ஃபஸ்ட்டு கால் வீக்கமாக இருந்துச்சு அப்புறம் பதினஞ்சு நாள் காய்ச்சல் இருந்துச்சு ஹாஸ்பிட்டல் கூட்டு போனோம் வயிறெல்லாம் வீக்கமாக இருந்துச்சு அங்கே கூப்பிட்டு போனதுக்கு உயிர் பொழைக்குமான்னு தெரியல மதுரை ஜிஹெச் போயிருங்கன்னு சொன்னாங்க உடனே கூப்பிட்டு போனாங்க கூப்பிட்டு போனப்போ என்ன சொன்னாங்கன்னா மூணு நாள் ஐசியூவில் வச்சுருந்தாங்க ஒவ்வொரு டெஸ்ட்டாக எடுத்து எடுத்து பார்த்தாங்க லாஸ்டில் வந்து நாலாவது நாள் போன் மரம் போட்டாங்க முதுகுலேருந்து அந்த எலும்பில் தண்ணி எடுத்து டெஸ்ட் பண்ணாங்க எனக்கு குழந்த பிறந்த அஞ்சாவது நாள் நான் இதே கோயிலில் நீராக உட்காந்துருந்தேன் அப்போது ஒருத்தவங்க வந்து கன்னியாகுமரியிலேருந்து கோயிலுக்கு வந்தவங்க ஒரு ஜெவமலை கொடுத்தாங்க ஏழு ஸ்தலத்தில் வச்சு ஜெவமண்ண ஜெவ மாலை பொண்ணு சொல்லி கொடுத்தாங்க ஆனால் எனக்கு பாசிட்டிவாக தான் ரிசல்ட் வந்துச்சு பிளட் கேன்சர்னு சொல்லிட்டாங்க அப்பயும் நான் இவர்கிட்ட தான் கேட்டேன் அதில் நிறைய டைப் இருக்குது என் பொண்ணுக்கு ட்ரீட்மெண்ட் இருக்கிற மாதிரி ஏதாவது கொடுங்கன்னு சொல்லி ரொம்ப அழுகு என் வீட்டுக்காரர் வீட்டுக்கு தூக்கிட்டு வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டாரு அஞ்சு நாளோ பத்து நாளோ என் பொண்ணு என் கூட சந்தி நாங்கள் ஒன்று தான் சொன்னோம் நானும் என் மாமியாரும் லாஸ்டாக காலையில் பெரிய டாக்டரை பார்த்து என்ன சொல்கிறாங்கன்னு கேளுங்கன்னு சொன்னோம் அவர் அதுக்கப்புறம் சொன்னாங்க மதுரை ஜிஹெச்சில் வந்துட்டு பி செல்லுக்கும் டீசெல்லுக்கும் மட்டும்தான் ட்ரீட்மெண்ட்டு வேறு எந்த செல்லுக்குமே ட்ரீட்மெண்ட் இல்லைன்னு சொன்னாங்க என் பொண்ணுக்கு ட்ரீட்மெண்ட் இருக்க மாதிரி பி செல்லுன்னு வந்துச்சு எங்களுக்கு ட்ரீட்மெண்ட் கொடுத்ததுக்கு ரொம்ப நன்றி சந்தியாக பிறகு அடுத்து பதினஞ்சு நாள் கழிச்சு போன் மரம் போட்டாங்க அதில் வந்துட்டு பிளாஸ்டு காமிச்சிச்சு அதுக்கப்புறம் காய்ச்சல் அதிகமாக இருந்துச்சு வயிற்றால் போச்சு ஐசியூவில் திரும்பி போய் வச்சாங்க இதே வியாழக்கிழமை நாங்கள் கோயிலுக்கு வந்திருக்கோம் எங்கள் அத்தை ஃபோன் பண்ணாங்க ரொம்ப உடம்பு சரியில்லைன்னு சொல்லி நைட்டு ரெண்டு மணிக்கு ஃபோன் பண்ணாங்க உயிர் போகிற மாதிரி இருக்குதுன்னு சொன்னாங்க ஒரு கடுகளவு ஒரு மருந்து போட்டு நான் இரண்டாவது குழந்தைய தூக்கிட்டு அப்பதான் எல்லா ட்ரீட்மெண்ட்டும் போய்கிட்டே இருக்கு போன வியாழக்கிழமை வந்து வேண்டிட்டு போனோம் அடுத்த வியாழக்கிழமை ட்ரீட்மெண்ட் முடிஞ்சு எப்படி கோயிலுக்கு வந்துடணும்னு அதே மாதிரி கோயிலுக்கு வந்துட்டா எங்களுக்கு இவ்வளவு தூரம் கொடுத்த சந்தேகப்பிற்கு ரொம்ப நன்றி எப்ப எசு புகழ் மரியே வாழ்க சந்தியாபுரே வாழ்க என்னோட என்னோடய பேர் சகாய வினர்சி நான் இந்த ஊர் தான் நான் கன்சிவாக இருந்தபோது என் குழந்தையோட லெஃப்ட் சைடு கிட்னி வந்து வீக்கமாக இருக்குது அதனால் இந்த குழந்தை ரிஸ்க்கு தான் பிறந்தாலும் ஆபாசன் பண்ணிக்கங்கன்னு சொல்லி சொல்லிட்டாங்க டாக்டர்ஸ் எல்லாருமே ஆனால் நான் வந்து சந்தியா பிறப்பாட்டை தான் வேண்டியிருந்தேன் இப்போ என் குழந்த நல்லபடியாக பிறந்துருச்சு எனக்கு ஆண் குழந்த பிறந்திருக்கு இப்போ நாங்கள் லாஸ்ட்டாக போய் டாக்டர்கிட்ட பார்க்கும்போது இன்னொரு ஸ்கேன் பார்த்தாதான் தெரியும் நாங்கள் இன்னொரு ஸ்கேன் பார்த்ததில் இப்போ ஆப்ரேஷன் பண்ணுற அளவுக்கு பெருசாக எதுவும் வளரலை அதனால் இது வந்து தேவை கிடையாது இன்னும் ஒன் இயர் கழித்து நம்ம பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க இந்த அற்புதத்தை செய்த சக்தி நிறை சந்தியாப்பிற்கு கோடான கோடி நன்றி வாழ்க்கை நாங்கள் கன்னியாகுமரி மாவட்டத்திலிருந்து இணைமுத்தந்திரை கிராமத்திலிருந்து வந்திருக்கோம் என் பெயர் மேர்கலா என்னுடைய பேர குழந்தை அஃப்ரின் ஜெர்னிஸ்ட் ஏன்னு பிறக்கும்போது இதயத்தில் ஒரு ப்ராப்ளம் இருந்துச்சு ஒன்பது மாதத்தில் ஒரு ஓப்பன் சர்ஜரி பண்ணோம் இன்னும் நாலு வயசில் ஒரு ஆப்ரேஷனு சொன்னாங்க அது தண்ணி தள்ளி போகி இப்போ எட்டு வயசில் இப்போ ஒன்பது மாதத்துக்கு முந்தி ஒரு ஆப்ரேஷன் நடந்தது ஆப்ரே நல்லா முடியாமல் இருந்தோம் ஓடி விளையாடக்கூட முடியாது குழந்தைக்கு அப்படி இருந்தான் இப்போ வந்து அப்போ நாங்கள் ஆப்ரே ஆப்ரேஷனுக்கு முந்தி இங்கே கோயிலில் கொண்டு வந்து சந்தியா பாதத்தில் வந்து அவர்கிட்ட ஒப்பு கொடுத்துட்டு தான் நாங்கள் ஹாஸ்பிட்டல் கொண்டு போயிருந்தோம் அங்கே போனப்போ பிள்ளைங்க ஆப்ரேஷன் முடிஞ்சு ரொம்ப முடியாமல் ஆயிடுச்சு அப்போ சந்தியாபுர பாதத்தில் நான் வீட்டில் இருந்த படத்துக்கு முன்னாடி இருந்து நல்லா ப்ரேயர் பண்ணி அவர்கிட்ட நான் சாட்சி சொல்வதாக நான் ப்ரேயர் பண்ணேன் ந பிள்ளை உயிருக்கு போராடின நிலமையில் அவங்க அம்மா அப்பா மட்டும்தான் ஆஸ்பத்திரியில் இருந்தாங்க நான் அவர்கிட்ட கேட்டேன் இந்த நேரத்தில் நீங்கள் அவங்க கூட போய் இருந்து ஆறுதலாகவும் இந்த குழந்தை கூட இருந்து இந்த ஆப்ரேஷன் நல்ல முறையில் நடந்து இந்த பிள்ளைய வெற்றியாக எங்களுக்கு உயிரோடு திருப்பி தாங்க அப்படின்னு கேட்டேன் அவர் எங்களுக்கு எந்த குறையும் இல்லாமல் இந்த பிள்ளையை த திருப்பி தந்துருக்காரு அவர் கொடான கொடி நன்றி ஏசுகிறதுக்கு போக நாங்கள் பெரியகோட்டை கோட்டை கிராமத்தில் இருந்து வர்றோம் என் பேர் செலில் மேரி என் கணவர் வேளாங்கண்ணி நாங்கள் வந்து விழுப்புரத்தில் இருக்கிறோம் இப்போ ஒரு ஆறு மாதமாக இருக்கிறோம் இவருக்கு வந்து ஒரு ஒரு மாதத்துக்கு முன்னாடி வயிறு வலி ரொம்ப இடுப்பு வழியெலாம் இருந்தது என்ன பண்ணுறது ஒரு வாரமாக கன்னியூ பண்ணி கன்னியாகவே இருந்து இருந்துகிட்டே இருந்துச்சு அடுத்து இங்கேருந்து நான் சந்தியா புதுமை எண்ணெயை நான் கொண்டு போயிருந்தேன் கொண்டு போய் அதை எண்ணெயை தடவி ஹாஸ்பிட்டலுக்கு போனால் ஸ்கேன் பண்ணால் ஸ்டோன் ப்ராப்ளமோ இல்லை ஹெர்னியல் ப்ராப்ளமோ எதுவுமே இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி வேண்டிட்டு தடவிட்டு போயிருந்தோம் சந்தியாபுரோட அருளால் வெறும் இன்ஃபெக்ஷன் மட்டும்தான் எந்த இது ப்ராப்ளமும் இல்லைன்னு சொல்லிட்டு வந்துடுச்சு ஒன் வீக் மெடிசன் எடுத்தோம் இப்போ நார்மல் ஆகிட்டாங்க சாட்சி சொல்கிறதா வேண்டியிருந்தோம் சந்தியாப்பருக்கு கோடான கொண்டு நன்றி நாங்கள் திண்டுக்கல்லேருந்து வரோம் எங்கள் வீட்டுக்கார் பொங்கல் அன்னைக்கு தொலைஞ்சு போயிட்டாரு அங்கே சந்தேகப்பட்ட வேண்டிக்கிட்டோம் திரும்ப கிடைக்கணும்னு மறுபடியும் அடுத்த நாள் சாயந்தரமே வீட்டுக்கு வந்துட்டார் எனக்கு திண்டுக்கலுக்கு பனி மாறுதல் கிடைக்கணும்னு வேண்டிக்கிட்டோம் பிள்ளைங்க நல்லபடியாக படிக்கணும் இதேபோ கோடான கோடி நன்றி குழந்த நார்மல் டெலிவரி ஆகணும் ஆண் குழந்தை பிறக்கணும்னு வேண்டியிருந்தோம் அவங்களுக்கு ஆண் குழந்தை பிறந்துருச்சு இன்னொருத்தருக்கு வந்து நார்மல் டெலிவரி ஆகி பெண் குழந்தை பிறந்திருக்குது தெரிந்தவங்களுக்கு இந்த இதை வந்து அற்புதங்களை செய்த சந்தியாப்பிற்கு கோடான கோடி நன்றியை தெரிவித்துக்கொள்கிறேன் நான் திருச்சியிலேருந்து வரேன் என் பொண்ணுக்கு போன ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுலேருந்து மஞ்சக்காமலை வந்து ஒரே வயிற்று வலி ஒரு வருஷமாக வயிற்று வலி இருந்துச்சு நான் பார்க்காத வைத்தியம் இல்லை அப்புறம் எங்கள் அக்காவும் அக்கா வீட்டுக்காரரும் ஐயம்பேட்டிலேருந்து வாரம் வாரம் இங்கே சந்தியாபுர கோயிலுக்கு வந்தாங்க எண்ணெய் கூட்டிட்டு வந்தாங்க என் பொண்ணை கூட்டிகிட்டு வந்து ரெண்டு வாரம் கூட்டிகிட்டு வந்தேன் சந்தியாப்பரோடய எண்ணையும் தீர்த்தத்தையும் நான் தடவிட்டே இருந்தேன் பரிபூர்ண சுத்தே கொடுத்த சந்தியாப்பருக்கு கொடான கொடி நன்றி பேர் மோனிசா நான் மாங்கரா மாவட்டிலேருந்து வர்றேன் என் வயிற்றில் ஒரு கொப்பலை இருந்துச்சு அது ரெண்டு மாதமாக அது சதம் மாதிரி வளர ஆரம்பிச்சிடுச்சு ஆஸ்பத்திரிக்கு அலைஞ்சிக்கிட்டே இருந்தேன் போன வாரம் வியாழக்கிழமை ஆஸ்பத்திரியில் போய் பார்த்ததுக்கு இதை சதி சத பரிசோதனை பண்ணணும்னு சொல்லி சொல்லிட்டாங்க இங்கே கோயிலில் வந்து நான் வேண்டிக்கிட்டேன் எனக்கு எந்த ஒரு பிரச்சனையும் வரக்கூடாது அப்படின்னு நான் வேண்டிக்கிட்டேன் வெள்ளிக்கிழமை ஆஸ்பத்திரிக்கு போகலான்ட்டு போனே அங்கே போக சத பரிசோதனை பண்ண தேவையில்லை அப்படின்னு சொல்லிட்டாங்க வியாழக்கிழமை வந்து நான் அடுத்த வாரம் வேலைக்கெழம நான் சாட்சியாக வந்து நினைக்கிறேன்னு நான் வேண்டிக்கிட்டேன் அதேமாரி இன்னைக்கு வந்து சாட்சியாக வந்து நின்றுட்டேன் சந்தியாப்பருக்கு கோடான கொடி நன்றி என் பேர் அமுதா க திண்டுக்கல் சவரியார் பாளையத்துலேருந்து வந்திருக்கேன் என் மகளுக்கு சோத்து கை சைடு நெஞ்சு வலிக்குது நெஞ்சு வீங்கியிருக்குமா எனக்கு ரொம்ப பயமாக இருக்குதுன்னு சொல்லி அழுதுச்சி நான் ஆஸ்பத்திரிக்கு கூட்டி போனேன் என் பிள்ளைய சந்தியாபுர் ஐயாவே என் பிள்ளைக்கு எதுவும் இருக்கக்கூடாது ஸ்கேன் எடுக்க சொல்லியிருக்காங்க ஸ்கேனில் நார்மல் தான் வரணும்னு கண்ணீர் விட்டு போன வாரத்துக்கு முந்தின வாரம் வந்து ஜெபம் பண்ணேன் சந்தியா என்னையை கைவிடலை என் பிள்ளைக்கு நான் ஸ்கேன் எடுத்தோம் அதில் எல்லாம் நார்மல்னு வந்துச்சு சந்தியா கோடான கோடி நன்றி ஏசுவிக்கே புகழ் நான் மேட்டுப்பட்டிலேருந்து வரேன் என் பையன் ரஷ்யாவில் அஞ்சு வருஷமாக டாக்டருக்கு படிச்சுட்டு இருந்தா அப்படி அதிலேருந்து இங்கே வந்து அதை முடிச்சுட்டு இங்கே வந்து தமிழ்நாட்டில் ஒரு எக்ஸாம் எழுதினா தான் வேலை பார்க்க முடியும்னு சொன்னாங்க சந்தியாபுரை நீங்கள் தான்ப்பா எனக்கு எல்லாமே இம்பிள்ள எப்படியாவது பாஸ் ஆகணும்னு ஜெ பண்ணி அழுது வேணேன் இம்பிள்ள இதில் ஃபஸ்ட்டு மார்க் எடுத்து என் பிள்ளை கிருபம் செஞ்சதுக்கு கோடான கோடி சந்தியாப்பூருக்கு நன்றி செலுத்திறேன் அடைக்கல மாதாவுக்கு கோடான கோடி நன்றி எல்லோருக்கும் வணக்கம் நான் திண்டுக்கல் மறை மாவட்டம் கொசுப்பட்டி கிராமத்திலேருந்து வர்றேன் கடந்த எங்கள் எங்கள் தோட்டத்தில் ஒரு ஒன்றரை ஏக்கர் நிலத்தில் கரும்பு நட்டுருந்தோம் கரெக்டாக டிசம்பர் மாதம் வந்தோடனே அந்த ஒன்றரை ஏக்கர் நிலத்தில் இருக்க நிலம் ஃபுல்லாகவே அந்த கரும்பு கா நட்டுருந்தோம் கரும்பு தொகை பயிர் ஃபுல்லாகவே வாடிடுச்சு ஒன்றரை ஏக்கர் நிலம் என்ன பண்ணுறதுனே தெரியல யாருமே வாங்கலை வரைக்கும் ரொம்ப போராட்டம் எவ்வளவோ லட்சங்கள் செலவு பண்ணி அந்த தோட்டத்தை நான் அறுவடை பண்ணுறதுக்கு ரெடி பண்ணியிருந்தேன் சந்தியாபார்ட்டை வந்து வேண்டிக்கிட்டேன் நான் அடுத்த முறை வரும்போது சாட்சியாக தான் வருவேன் அப்படின்னு நம்பிக்கையோடு போனேன் நல்லபடியாக கருமலை அறுவடை பண்ணிட்டேன் சந்தியாப்பிற்கு கோடான கோடி நன்றிகள் சந்நிதி வந்தோம் எங்கள் புனித சந்தியாக